என்றைக்கு முழுமையான விடுதலை அடையும் என்றால் அது என்றைக்கு தனக்கென்று ஒரு நாடு அடைகிறதோ அன்றுதான் அந்த இனம் முழுமையான விடுதலை அடை இந்த இனத்தில் பிறந்த எத்தனையோ பெருமக்களில் ஒரே ஒருவன்தான் இதை உணர்ந்து அறிந்தான் அது நம் உயிர் தலைவன் மேதகுதே பிரபாகரன் அவர் வலிமையற்ற எளிய மகன் ஏதுமற்று நிற்கதியாக நிற்கிற போது ஆயுதத்தை வைத்து அழித்து ஒழிக்கிற தன் இனத்தை காக்க நம்மிடத்தில் எதுவுமே இல்லை என்ற நிலை வந்தபோது அவன் உணர்ந்தான் ஏன் உயிரையே ஆயுதமாக ஏந்தக்கூடாது என்று அதே நிலையில்தான் அவன் மகன் இந்த சீமானம் நின்று கொண்டிருக்கிறேன் என்பதை என் உயிர் சொந்தங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் வேட்பாளர்களை அறிமுகம் செய்ய வந்துவிட்டான் சின்னம் என்னவென்றே தெரியவில்லை என்று என் மக்கள் என் சொந்தங்கள் என் சின்னத்தை தேட மாட்டார்கள் என் எண்ணத்தை தான் கவனத்தில் எடுத்துக்கொள்வார் பணம் இல்லை கவலை இல்லை என் மக்களுக்கு தன்னலமற்று தூய உள்ளத்தோடு சேவை செய்ய வேண்டும் என்கிற மனம் அது போதுமானது நாங்கள் வெறும் பதவிக்கானவர்கள் அல்ல என் மக்களின் உதவிக்கானவர்கள் நாங்கள் பணத்திற்கானவர்கள் அல்ல நாங்கள் பிறந்த பெருமை மிக்க தமிழர் என்கிற இனத்திற்கானவர்கள் நாங்கள் அரசியல் செய்ய வந்தது என் மக்களை வைத்து பிழைக்க அல்ல என் மக்களுக்காக உழைக்க களத்திலே நிற்பது கேடு கட்ட பணநாயகத்தை ஒழித்து மாண்புமிக்க ஜனநாயகத்தை காக்க சின்னம் வைத்திருக்கிற கைச்சிகளை விட சின்னமே இல்லாத எதுவென்றே தெரியாத கட்சி துடிப்போடும் வெறியோடும் களத்தில் நிற்கின்றால் கவி பேரரசு அவர்கள் சொல்வார்கள் இறை விரட்டுகிற விலங்கை விட உயிரை காக்க ஓடுகிற விலங்கின் வேகம் அதிகம் என்று நாங்கள் அழிவின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கிற ஒரு தேசிய இனம் எம் இனத்தை மீட்க காக்க போராடுகிற நாங்கள் எங்கள் வேகம் உலகத்தில் எவரும் ஒப்பிட முடியாத அளவிற்கு வேகமாக இருக்கும் முன்னன் தோன்றிய நிலத்தில் மூத்தவர் முகிழ்த்தவர் நம்முடைய தாத்தா பாவலர் ஏறு பெருஞ்சித்திருநான் அவர்கள் மூத்த தமிழ்மொழி குணர்வில் மூத்தவர் தென்னன் பாண்டியன் குமரி குடிமையர் திசையலாம் பரந்துலகை அளந்தவர் இன்னரும் இயலிசை நாடகம் யாத்தவர் இந்திய நாவலம் தேயத்து குடிமகன் என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள் என்கிறார் ஆயினும் என்ன இன்று இவர்கள் அடிமைகள் என்கிற அந்த அடிமை நிலையில் இருந்து விடுபடவே இந்த புரட்சிகர அரசியல் படையை நடத்துகிறோம் எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சியே பொங்கிடுக வாய்மை என்றே நீ செங்கதிர் சீர்க்கையால் பொன்னள்ளி பூசிய கங்குள் நிகர்த்த கருங்குயிலே குவாயோ என்று புரட்சி பாவலன் பாடுகிறான் அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை அவை ஏறிடும் விதமே உன் அதிகாரம் நிறுவுவாய் கொலை வாளினா மிக குணமேவிய உயர் குணமேவிய தமிழா என்கிறார் இடையில ஏதாவது பிரச்சனை இருக்கட உயிரடா விடுதலை அன்பிற்குரிய தமிழ் சொந்தங்களே ஏதுமற்ற நிலையில் நெற்கதியாக நிற்கிற ஒரு இனத்தின் மக்களாக நாம் இருக்கிறோம் தமிழ் தேசிய இனத்திற்கென்று ஒரு அரசியல் உருவாகிவிடக்கூடாது வலிமை பெற்றுவிடக் விடக்கூடாது என்று எல்லோரும் கருதி கொண்டிருக்கிற சூழலில் இப்போது நாம் களத்தில் கவனக்குறைவும் நம்மை சிதைத்து அழிக்கும் என்கிற விழிப்புணர்வு உங்கள் எல்லோருக்கும் இருக்க வேண்டும் அதை என் அன்பு தம்பிதங்கைகள் கவனத்தில் வைக்க வேண்டும் நாற்பது வேட்பாளர்களை நான் களத்தில் நிறுத்துகிறேன் என்ற எண்ணம் உங்களுக்கு கூடாது நாற்பது புரட்சியாளர்களை உங்களுக்கு முன்பு நிறுத்துகிறேன் தமிழ் தேசிய அரசியலின் கோட்டையை கட்டி எழுப்புகிற நாற்பது தூண்களை உங்களுக்கு முன் நிறுத்துகிறேன் இவர்கள் அல்ல வேட்பாளர்கள் நீங்கள் ஒவ்வொருவரும் களத்திலே நிற்கிற வேட்பாளர்கள் என்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கும் ஆயிரம் ஆண்டுகளாக நமது இனம் முன்னோர்கள் தூக்கி சுமந்த கனவு நம் உயிருக்கு மேலாக பிரபாகரன் தூக்கி சுமந்த கனவு அடிமை விடுதலை உரிமை பெருமை மிக்க வாழ்வு அந்த கனவை நீங்கள் ஒவ்வொருவரும் தூக்கி சுமந்து நிற்கிறீர்கள் என்கிற பெருமிதமும் திமிரும் உங்கள் எல்லோருக்கும் இருக்க வேண்டும் புரட்சியாளர் அனல் அம்பேத்கர் கற்பித்ததை கவனத்தில் கொள்ளுங்களின் உடன் பிறந்தார்களே நீங்கள் யாரோ ஒருவருக்காக உழைக்கிறீர்கள் என்ற எண்ணத்தை கைவிடுங்கள் நீங்கள் பிறந்த சமூகத்திற்காக உழைக்கிறீர்கள் என்ற எண்ணத்தை கவனத்தில் கொள்ளுங்கள் எந்த நோக்கத்தை கொண்டிருக்கிறீர்களோ அதில் அசைக்க முடியாத அழுத்தமான நம்பிக்கை கொண்டிருங்கள் என்கிறார் இது ஜெயிக்குமா இது வெல்லுமா என்ற எண்ணத்தை கே வெல்லுவேன் நான் வெல்லவில்லை என்றால் இவன் வெல்லுவான் அது மிக கவனம் கூட்டணி இல்லாமல் எப்படி வெல்வீர்கள் என்றார் கூட்டணி வைத்தும் போனவர்களை என்ன செய்யலாம் தூக்கிலிடலாமா எங்களை விட ஆகப்பெரிய அரசியல் இயக்கம் தமிழர் நிலத்தில் ஒன்று உண்டா இந்திய நிலத்தில் உண்ட நாற்பது தொகுதியிலும் தனித்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனித்து போட்டியிடுகிற துணிவு இந்த நிலத்தை எழுக்காது உண்டா நாங்கள் நாங்கள் தனித்து நிற்கிறோம் என்று யாவர் சொன்னார் உலகெங்கும் பரவி வாழுகிற பதிமூணு கோடி தமிழ் தேசிய நம் மக்களோடு இணைந்து இந்த தேர்தல் களத்தில் நிற்கிறோம் தமிழர் நிலத்திலே வாழ்கிற எட்டு கோடி தமிழ் தேசிய நம் மக்களோடு இணைந்து களத்தில் நிற்கிற ஒரே அரசியல் பேரியக்கம் இயக்கம் நாம் தமிழர் இயக்கம் தனித்து நிற்கிறோம் தனித்துவத்தோடு நிற்கிறோம் கூட்டத்தோடு கூட்டமாக நிற்பவனுக்கு துணிவும் வீரமும் தேவையில்லை தனித்து நிற்பதற்குத்தான் துணிவும் வீரமும் தேவை நாங்கள் வீரர்கள் மற்றவர்களின் ஏறி நின்று நான் உயரமானவன் என்று காட்டுவதை விட தனித்து நின்று உண்மையான உயரத்தை காட்டுவதே மேலானது என்பதாலேயே நாங்கள் தனித்து நிற்கிறோம் எதிலிருந்து மாற்று எந்த அரசியலில் இருந்து மாற்று ஆட்சியில் இருந்து மாற்று இதுவரை இந்த நிலத்தை ஆண்ட கட்சி ஆட்சியில் இருந்தான் மாற்று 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 என்று பேசிவிட்டு திருப்பி அதே கட்சிகளோடு கூட்டணி வைப்பது அல்ல ஏ மாற்று நாங்கள் இதுவரை தோற்றோம் யாருக்காக என் மக்களுக்காக நாங்கள் வெல்வோம் யாருக்காக அதுவும் எம் மக்களுக்காக நாங்கள் மக்களிடமிருந்தே எம் மக்களுக்காக வந்தவர்கள் ஆகையினாலே மகத்தானவர்கள் இல்லையே சீமான் இல்ல இல்ல ஆனால் மக்களுக்கு மனம் இருக்கிறது அது போதுமானது வைத்து கட்சி நடத்துவர்கள் ஆக சிறந்த கருத்தை வச்சு கட்சி நடத்துபவர்கள் கோடிகளை கொட்டி அல்ல உயர்ந்த கொள்கைகளை கொட்டி அரசியல் செய்ய வந்தவர்கள் ஏற்பதும் எதிர்ப்பதும் அது என் மக்கள்கை என் அன்பிற்குரிய என் அருமை சொந்தங்களே இந்த நிலம் இந்த நாடு இந்த மக்கள் துன்ப துயரங்கள் அனுபவிக்கிற துயரங்கள் கஷ்டங்கள் வேதனைகள் எல்லாவற்றுக்கும் காரணம் யார் இதுவரை தான் இதுவரை முப்பத்தொன்பது உறுப்பினர்களை கொடுத்தீர்கள் கடந்த தேர்தலில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் மறுபடியும் போட்டியிட தேர்தல் அறிக்கை கொடுக்கிறார்கள் போன தேர்தலில் கொடுத்த அறிக்கை என்னானது அதே அறிக்கையை மறுபடியும் சிட்டு கொடுக்குறோம் என் பங்காளி வடிவேல் சொல்லுவார் என்ன தேவை சொல்றது வாயில தேனை ஊத்துனா ஏதாவது சாப்பிடுவீங்க காதல ஊத்துனா என்ன பண்ணுவீங்க காதல ஊற்றுவான் வந்தா நாங்கள் சிலிண்டர் விலையை குறைச்சிருவோம் பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சிருவோம் வந்தபோது என்ன பண்ணீங்க அப்படிலாம் கேட்டா நாங்க தெருவில் ரொம்ப புத்திசாலியாக கேட்கறது பிரதம வேட்பாளரை அறிவிச்ச கட்சி எத்தனாவது இடத்துல இருக்கு பிரதம வேட்பாளர் அறிவிக்காத கட்சிக்கு இவர் தான் முதல்ல இருக்காருங்கிறார் அப்ப எப்படி வர் ரு பிரதமர பிரச்சனையான மக்கள் அவர்கள் அனுபவிக்கிற வேட்பாளர் முதன் முதலாக நான் இருக்கிறேன் உன்னோடு என்று நிற்கிறானோ அவன்தான் பிரதம வேட்பாளர் அது நான் தான் தமிழின மக்கள் சந்தித்த பிரச்சனைகளில் அந்த மக்களோடு மக்களாக முதன் முதலாக நின்றவன் இந்த மகன் தான் இந்திய பெருநிலத்திலேயே அதிகமாக ஊடகத்தை சந்தித்த மகன் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் கொடுத்த ஒரே மகன் நான் தான் பத்தாண்டு காலம் ஐயா மன்மோகன் சிங் பத்தாண்டு காலம் ஐயா நரேந்திர மோடி நம் வாழ்நாளில் பாதி காலங்கள் என்ன நாடு வளர்ந்துருச்சு என்ன முன்னேறிடுச்சு அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் ஆழ்ந்து சிந்தித்து தெளிந்து முடிவெடுக்க வேண்டிய காலகட்டம் இது சின்னத்தை பார்த்து வாக்கு செலுத்துகிற முறையை கைவிடுங்கள் நல்ல எண்ணத்தை பார்த்து வாக்கு செலுத்துகிற ஒரு நிலையை உருவாக்குங்கள் விடுங்கள் அதை தலைமையேற்கிறதை தவிருங்கள் தத்துவத்தை தலைமையேற்க பழகுங்கள் சீமான் இருப்பான் நாளைக்கு இருக்க மாட்டான் ஆனால் அவன் முன்வைத்த முழக்கங்களும் கொண்டிருந்த நோக்கமும் அப்படியே அப்படித்தான் எங்க முன்னவர்கள் அப்படித்தானே எங்கள் முன்னவர்கள் இந்த நாட்டின் விடுதலைக்காக செக்கு இழுத்தவன் பேரன் தேச துரோகியாக நிற்கிறேன் நம்ம மேலதான் என்னையே வரும் செக்கு இழுத்தான் ஒரு மாடு கூட இழுக்க திணறுகிற செக்கை மண்ணின் விடுதலைக்காக நம் பாட்டன் இழுத்தான் என்பதை நீ மறந்துடக்கூடாது பூக்களை தொங்கியவன் சிந்தி போராடிய வாரிசு நீ இந்த நாடு உண்ணுது பாட்டனார் வெள்ளக்காரன் தூக்கு கயிற்ற கழுத்துல மாட்ட வரும்போது படக்கென்று பறித்து தன் கழுத்திலே மாட்டிக்கொண்டு வந்த அதிகாரியை நெஞ்சிலே கையை வச்சு தள்ளி விட்டான் என் எதிர் மரணத்தை கூட எனக்கு பரிசாக தந்தாய் என்று வரலாறு பதிவு செய்யக்கூடாது எங்கள் பாட்டன்கள் வீர பெரும்பாட்டங்கள் மருதிருவரும் கழுத்திலே மாட்டப்பட்டு நிற்கிற போது சிரிக்கிறார் வெள்ளை அதிகாரி கேட்கிறான் என்ன சிரிக்கிறார் நாங்க சண்டை போட்டோம்டா எதிர்த்து போரிட்டோம் இந்த ஏழு வயது சிறுவன் என்னடா பண்ணான் கேட்டார் அவன் ஏண்டா தூக்களை போடுற அவ்வளவு பயமாடா அவனுக்கு சிறுவனை தூக்கல் போட்டான் நினைவில் வச்சுக்கிட்டு களத்தில் வேலை செய்யணும் அன்னை பழனி பாபா சொன்னதையும் அன்பு தம்பி தங்கைகளே உங்கள் ஆள் மனதில் எழுதி வையுங்கள் தமிழ் தேசிய மக்களே உணர்வு கொள்ளாதீர்கள் பற்று கொள்ளாதீர்கள் வெறி கொள்ளுங்கள் இல்லை என்றால் நீங்கள் ஆளப்படுவீர்கள் ஒருபோதும் ஆள மாட்டீர்கள் நீங்கள் ஆளணும் தமிழ் மீளனும் தமிழர் வாழணும் என்றால் ஒரு தமிழனை இந்த நாட்டை ஆளணும் அந்த நிலைமை நினைக்காது எங்க அண்ணனுக்கு என் தலைவனுக்கு நம்ம தலைவனுக்கு நமக்கென்று ஆதரவாக கை நீக்கவோ குரல் கொடுக்கவோ யார் மற்ற நிலையில் தனித்து விடப்பட்ட இனத்தின் மக்கள் தமிழ் தேசிய மக்கள் சிதைந்து அழியாமல் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்று போராடித்தான் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள் இந்த வரலாற்றின் பேரழைப்பில் இருந்து பெரும் பணியில் இருந்து தமிழ் இளம் தலைமுறையினர் விலகி செல்ல முடியாது நீ அறவள்காடு காவல் காவலுக்காடு வச்சவனுக்கெல்லாம் கூட்டணி சேர்ந்தவன் பட்டம் சின்ன வருது அவங்களுக்கெல்லாம் பல பல கோடிகள் கொடுக்கப்படுது அப்ப உங்க அண்ணன் நினைக்கிறேன் எப்படி எங்கே இனிப்பு இருக்கிறதோ அங்கே ஈயும் எறும்பும் தானாக வரும் எங்கே உண்மையும் நேர்மையும் இருக்கோ அங்கே மக்கள் தானாக வருவார்கள் தலைவன் எடுத்த முடிவுதான் கையில் ஆயுதமே இல்லை என்றால் உயிரே ஆயுதம் அதான் உயிராயுதம் சின்னமே இல்லை என்றால் என்னமே சின்னம் நம்பிக்கையோடு களத்திலே நெல்லுங்கள் முடியுமா முடியாதா முடியாது என்பது முட்டாள்களின் அகராதி இம்பாசிபிள் இஸ் நெப்போலியன் அந்த இடத்துக்கே போகாது உலகில் யாராலும் முடியாது உலகில் யாராலும் என்னால் முடியும் அந்த நம்பிக்கை உனக்கு மந்திரமா இருக்கணும் தயக்கம் இருக்க கலக்கம் இருக்க உன் வரலாற்று ஒரு தரோபடி போ எல்லாரும் ஓம் கடவுளை தண்ட ஓம் தெய்வத்தை தண்ட கும்பிடுறான் ஓன் சிவன் உன் முருகன் உன் மாயோன் உன் கண்ணன் உன் கிருஷ்ண பரமாத்மா அவன் பரமாத்மான்னு பேர் வச்சா உன் மாயவன் உன் சிவன் எவன் சிவன் இவன் சிவன் எவனோடு மோதலாம் இந்த சிவனோடு மோதறத நிறுத்தின சண்டை செய் தம்பி வெற்றிமாறன் மடசனையில் போடுவான்ல இது நம்ம நிலமடா காப்பாத்தணும்னா சண்டை செய்யணும் இந்திய திணிச்சான் எதிர்த்த இந்தியாண்டே திணிச்சான் சரணடைஞ்சிட்ட அவன் வீட்டுல எல்லாம் வேலைக்கார இந்திகாரனா இருக்கான் அவன்கிட்ட போய் ஜல்தியாரோ பாணிகாராக கொஞ்ச நாள் தான் எந்த வழியில வந்தானோ அதே வழியில ஏறி போறானா இல்லையான்னு மட்டும்தான் கொஞ்ச நாள் கேட்ட தமிழர்களா வேலைக்கு வர்றதில்லை தண்ணியை போட்டு படுத்துறேன் தண்ணியை திறந்து விட்டேன் கட்சி எப்படி நடக்குதுங்கிற போத பொருள் வித்தவன் காசு தொடர்ந்த லாட்டி வித்தவன் காசு ஆன்லைன் ரம்மி விளையாட்டு காசு நாங்கள் நேர்மையானவர்கள் யாரு நீங்க கணக்கெடுக்கிறான் இந்த தேர்தல் பத்திரத்திலேயே எலக்ட்ரல் பாண்டில் காசு வாங்காத ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி அதில் மட்டும் நம்ம பேர சொல்றான் இப்போ நம்ம எதுக்கு வந்திருக்கோம் தெரியும கட்சி வேட்பாளர்கள் அறிவிக்கல்ல மற்றவை வேட்பாளர் அறிவிக்க வந்திருக்கோம் மற்றவை எப்படி மற்றவை அதில் அந்த பையன் எனக்கு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குங்க என் பேரை சொல்ல முடியலன்னா அமெரிக்கா போகும்போது கைது உரங்க இப்படி கர்நாடகா போகும்போது கைது இப்படி ஓகே அவன் ஐயே பின்னாடி கட்டி விலங்க போட்டுல அப்புறம் என்ன வாக்கிய வாக்கிய வாக்கே என்ன கூட்டி போவான் அப்போல்லாம் நான் யாரை நினச்சி பண்ணுறீங்க இந்தா இவர் பார்த்த வேலை நானே கசங்கின நாலு பழைய பேண்ட் சட்டை வச்சுக்கிட்டு ஒரு பெரிய தூக்கிட்டு போனேன் அவன் என்னையே படாத வழிபடுத்தேன் அவர் தான் காரணம் சீமானுக்கு என்ன இவ்வளவு கூட்டம் இவ்வளவு செல்வாக்கு அப்படின்னு குதிரை இருக்குல்ல குதிரை அது திருமண வாசல் திருமண மண்டப வாசலில் மாப்பிள்ளையை சுமந்துக்கிட்டு வரும் அப்படியே வரும்போது பெரிய கூட்டம் பெரிய கூட்டம் அப்படி குதிரையை பார்ப்போம் அப்புறம் குதிரை கடத்தெருவில் தனியா நின்றுக்கு ஒருத்தனோட ஏற்று பார்க்க இல்ல நே காலையில ராத்திரி முழுக்க நம்மளை அவ்வளவே கூடி பார்த்தான் இப்ப தெருவுல நிக்கிறான் ஒருவே ஏற்று பார்க்க மாட்றானே அப்படின்னு அந்த குதிரைக்கு தெரியல குதிரை மேல இருந்த மாப்பிள்ளையை பார்க்கத்தான் கூட்டம்னு அது குதிரைக்கான கூட்டம் இல்ல அது மாதிரி இந்த சீமானுக்கான கூட்டம் இது இல்லை அவன் ஏற்றுக்கொண்டு இருக்கிற தலைவன் அவன் கொண்டிருந்த தத்துவம் அதற்கான கூட்டம் தான் இத்தனை கோடி கூட்டம் இருக்கும்போது ஒருத்தன் என்னைய தூக்கி இந்த வேலைய எப்படி சொல்றாருன்னு பாருங்க நான் போய் அங்க என்ன செய்யறது இது நான் அங்க போங்க போய் இறங்குங்க என்ன செய்யணும்னு தெரிய வந்துடும் அப்புறம் செய்யுங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சு செய்கிறேன் தட்சாலி வரான ஏன் என்னை தேடி இருக்கணும் எனக்கு பிடித்த தெரியுது காரணம் என்ன என்னுடைய பிடிவாதம் நீங்க எல்லாரும் வேணாம் என்று சொன்னால் எனக்கு சரி என்று விட்டால் நான் செய்வேன் உயிரை கொடுத்தேனும் செய்வேன் அன்னை இதை செய்யுங்கன்னு எல்லாரும் சொன்னாலும் சரின்னு விடலை நான் செய்ய மாட்டேன் இதான் புரட்சியாளர் நெளின் நம்ம கற்பிச்சோம் வீர துரவி விவேகானந்தரின் நண்பிற்குரிய தம்பி தங்கைகளே முழுமையான நேர்மை அவர் சொல்றார் முழுமையான நேர்மை புனிதம் எதையும் எளிதில் வென்று முடிக்கக்கூடிய செயலாற்றல் பெற்ற இளைஞர்கள் தகுதியானவர்கள் அவர்கள் ஐம்பது பேர் ஒன்றிணைந்து நின்றாலே புரட்சிகரமான ஒரு உலகத்தை உருவாக்க முடியும் என்கிறார் அவர் ஐம்பது பேர் என்றார் நான் நாற்பது பேரை உங்களுக்கு தருகிறேன் இது சந்திரபிரபா வெற்றி அல்ல தம்பி ஹுமாயின் வெற்றி அல்ல காளியம்மாள் வெற்றி அல்ல கார்த்திகா வெற்றி அல்ல ஜெனிஃபர் வெற்றி அல்ல அவர்கள் வெற்றி அல்ல பதிமூணு கோடி தமிழ் தேசிய இனத்தின் வெற்றி என்பதை கவனத்தில் வைத்துக் கொண்டு களத்தில் இன்னில்லை உலகத்திற்கு அறம் மானம் வீரம் இது மூன்றையும் உயிரிழந்து கொண்டு வாழ்ந்த ஒரு பேரினத்தின் பிள்ளைகள் நீங்கள் என்பதை உணருங்கள் அறத்தின் வழி பிறந்த மானம் காக்க பிறந்த வீரம் அந்த வீரத்தின் வழி வந்த மரவர் கூட்டம் நீங்கள் என்பதை கவனத்தில் வையுங்கள் வெற்றி ஒன்றுதான் எல்லா துன்பது உயரங்களுக்கும் விடை அடக்குமுறை ஒடுக்குமுறை அத்தனைக்கும் என் அன்பிற்குரிய தமிழ் அங்கையிலே இவர்கள் தருகிற அழுத்தம் நம்மை ஆவேசப்படுத்தும் அரசியல் படுத்தும் அச்சப்படுத்தாது என்பதை ஆனால் அம்பேத்கர் சொன்ன அந்த புரட்சி மொழிகளை உங்கள் ஆள் மனதில் பதிவு நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன் பசும்பன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் நீ ஊமையாக இருக்கிறவரை உன்னை தேசியவாதி என்பார்கள் உரிமை என்று பேசிவிட்டால் தேச துரோகி என்பார்கள் நாம் உரிமை என்று பேசுவதாலே தேச துரோகி என்கிறார்கள் இருக்கட்டும் அந்த பட்டம் எவ்வளவு பெருமைக்குரியது என்பதை என்னிடம் என் தம்பிதங்கள் உணர்ந்து கொண்டு களத்தில் நில்லுங்கள்